அதான் கருப்பு வெள்ளை நிறையா பறவை இருக்குங்க இந்த தீவில் மட்டுமே.
இது ஒரு சின்ன தீவு மாதிரி.
அப்பா இது சின்ன தீவு, ஜூம் பண்ணி பார்த்ததுனால தெரியுது.
இதில்
அவ்வளோ தூரத்தில் அந்த தீவில் அவ்வளோ பறவை இருக்குங்க. அப்பா.
அங்கே இருக்கெல்லாம் தெரியாது உனக்கு. அப்போ
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பறவைகள் சரணாலயத்தில் ஒன்றான எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்துக்கு தான் நானும் அப்பாவும் போகிறோம். வண்டியில் பைக்கில் போகிறோம். ஹெல்மெட்டுப்பா.
எடுத்துட்டு வா.
கரெக்டாக மணி எத்தனை மணிக்கு கிளம்புறோம்னா, மணி என்னப்பா
நானே அந்த செல்லை பார்க்கணும்.
செல்லில் பாரு,
மூன்றரை இருக்கும்.
மணி மூணே முக்காலுக்கு நாங்கள் கரெக்டாக கிளம்புறோம். போயிட்டு நானும் அப்பாவும் அந்த பறவைகள் சரணாலயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் கவர் பண்ணுறோம். இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்தெல்லாம் பறவைகள் வரும் இந்த மழை காலத்தில். நான் ஒரு டைம் போயிருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் போயிருக்கேன். அப்போ வந்து ஏரிகளை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோ பெரிய ஏரி, அதை மட்டும்தான் பார்த்துட்டு வந்தேன். அப்போதைக்கு பறவைகள்லாம் எதுவும் இல்லை. இந்த டைமில் போகிறோம். அப்படியே எப்படி இருக்குன்னு காட்டுறோம் பாருங்கள். எங்களோட நீங்களும் வாங்க, கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தலைவர் வந்து வண்டியை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஹெல்மெட்லாம் போட்டுக்கிட்டு.
அதை கொஞ்சம் பேச காட்ட போகிறேன். வீட்டாக போகிறேன்.
லைட்டாக கேட்ட
போகணும்.
ஸ்டார்ட் பண்ணு. இதுவே ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுக்கும். ஸ்டார்ட் பண்ணு. ஸோ வாங்க மக்களே, எங்களோட நீங்களும் கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்துக்கு போகலாம்.
இந்த
ஆ அவ்வளோதான்.
வண்டி
இல்லை போ, அங்கே போயிட்டு என்ட்ரி போடணும். இங்கே ரைட்டில் பறவைகள் சரணாலயம் வந்துட்டோம். ஃபுல்லாக ஏரி தான், பார்த்தீங்கன்னா தெரியும். சரியான பெரிய ஏரிங்க இது. இதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தண்ணி சுக்கரேரி அப்படிங்கிற ஒரு ஏரிக்கு போவோம். ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி இதில் வரும். ஆஃப் பண்ணிவிடு வண்டி, எங்கேயே நிறுத்துப்பா.
நான்
சரி அங்கே போ, வரேன்.
ஏரியில் வந்து யாருமே இறங்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு போர்டு வச்சுருக்காங்க நீர்வளத்துறையிலேருந்து. அப்படியே பார்த்தீங்கன்னா ஏரி எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஏரி தெரியுமாங்க. ஒரு இந்த ஏரியை சுற்றி ஒரு அஞ்சாறு கிராமங்கள் பத்து கிராமங்களுக்கு நெருக்கி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஏரி. அவ்வளோ பெரிய ஏரி. அதில் தீவு தீவாக கொஞ்சம் கொஞ்சம் தீவு தீவாக இருக்கும். அதில் தான் வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்கும். இந்த ஏரியிலேருந்து தாங்க தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுக்ரா ஏரி அப்படிங்கிற ஒரு ஏரிக்கு இந்த வாய்க்கால் மூலியமாக தண்ணி போகுது. இது புள்ளம்பாடி வாய்க்கால்லேருந்து தண்ணி வருங்க இந்த ஏரிக்கு. இந்த ஏரியிலேருந்து சுக்கிர ஏரிக்கு தண்ணி போகுது. அப்பா வந்து பார்த்திங்கன்னா வண்டியை அங்கே போய் நிறுத்துகிறேன் வா அப்படின்ட்டு போகிறாரு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு என்ட்ரி போட்டுட்டு வண்டி நம்பரு அதான் பேரெல்லாம் எழுதிட்டு ஒரு என்ட்ரி போட்டுட்டு போகிறோம். அப்பா அங்கே வண்டியை வச்சுட்டு நிற்கிறாங்க. ஏரி இவ்வளோ பெரிய ஏரி, படகு சவாரி முதற்கொண்டு இருக்குங்க. ஆனால் இப்போதைக்கு எதுவும் இல்லை. இவ்வளோ பெரிய ஏரி சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளைநிலங்கள். ஆனால் ஏரி அணையில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் ஏரி, இந்த பக்கம் விவசாய நிலங்கள். அவ்வளோ விவசாய நிலங்கள் வந்து இந்த ஏரியாவில் பயன்பெறுது. நம்ம கரவெட்டியில் வந்திருக்கோம். இதில் கலுங்கு சரியும் அப்படிம்பாங்க. தண்ணி வந்து ஏரியிலேருந்து கலுங்கு சரியும்ல, அது பார்க்க சூப்பராக இருக்கும். அதை காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படிப்பா இருக்குது ஏரி?
ஏலாம் என்ன சூப்பராக இருக்கு. எத்தனை டைம் வந்திருக்கேன் நான் அப்படியே போகிறேன். இந்த ஏரி வந்து பார்த்ததே இல்லை.
கடல் போல் இருக்குல்ல?
கடல் போல் இருக்குது. இது போட்டுலாம் இருக்குது, வண்டியில் போகிறதா
ஆ, அது இப்போதைக்கு கொண்டு வந்திருப்பாங்க போல், படகு சவாரி கொண்டு போகிற மாரி.
சவாரி இப்போ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
அப்படியே ஏரியை பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கு இல்லைங்க, கடல் போல் காட்சி அளிக்குது.
வீடு தண்ணியை பார்த்தா கடல் மாதிரி இருக்குது.
சும்மா வேற லெவலில் இருக்குது தண்ணி.
கீழே பார்த்தோம், வாசம் அடிக்கிறது பார்த்துக்க.
நீ முன்னாடி போ.
இன்னும் போனேன்.
கலுங்குல செம்மையாக தண்ணி போகுது.
ஏரி கொள்ளளவு முடிஞ்ச உடனே இந்த கரையை கரையிடும் தானா
ஏரி ஃபுல்லாக நிரம்பி தண்ணி வருது. சூப்பராக இருக்குது.
பார்த்தா தண்ணி கடல்லேருந்து அலை அடிக்க போகிற ஓலை போல
ஆமாம்,
ரெண்டு நாளாக மழை கால தண்ணி. ம்
சூப்பராக இருக்குல்ல. ஏதோ அருவியில் போகிற மாதிரியே இருந்துச்சுங்க அந்த கலுங்குல தண்ணி வர்றது. அதை கடந்து இந்த சைடு போயிட்டு இங்கே தான் பறவைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த சைடு போயிட்டுருக்கோம். ஏரி கரையிலே தான் போகிறோம்.
கலுங்க கடந்த அடுத்த கரை ஏறியாச்சு.
ஏரி வந்தோம்னா சூப்பராகவே இருக்குங்க. ஏரி சூப்பராக இருக்குது. இந்த கலுங்குல தண்ணி போகிறது தான் அல்டிமேட். பார்க்கவே நம்ம ஊரில் இப்படி இருந்தால் டெய்லியும் குளிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக வனத்துறையை சேர்ந்ததுப்பா.
ஆ
இது ஏரி இருக்கா, இது இந்த மரங்கள் எல்லாமே வனத்துறையை யாருமே வந்து இது பண்ணக்கூடாது.
ஆ
வாரீங்களா அமைதியாக உக்காந்து பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான்.
ஆனால் இவ்வளோ மரம் கண்ணை வச்சு உண்டாக்கிறாங்க.
ஆமாம்,
வந்தால் கோடை நாளாக வந்தால் குழு குழுன்னு இருக்க மாட்டுக்க.
சூப்பராக இருக்கும். இந்த ரோடே நல்லாயிருக்கும். வண்டியில் போனோம்னா ரெண்டு கிலோமீட்டர் போல் போகும்.
ஆ
அப்படியே ரோடு அளவுக்குங்க, இந்த அணை அளவுக்கு தண்ணி ஆயிருக்கு. அதனால தான் நிரம்பி கலுங்கல் அவ்வளோ தண்ணி போகுது. கடல் மாரி அப்படியே தத்தளிக்குது தண்ணி பார்க்கவே. ரெண்டு சைடும் மரங்களும் நடுப்புற ரோடு போட்டிருக்காங்க சூப்பராக.
கரையிலேயே ரோடு.
கரையை ரோடாக போட்டது தான் பெருசு. இல்லைன்னா இதில் வண்டி போகலாம் முடியாது, ரொம்ப சிரமம். அவ்வளோ பறவை இருக்குங்க இதில், அந்த குட்டி தீவில் மட்டும். இதுவே நல்லா நான் ஜூம் பண்ணி தான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது எல்லாமே பறவைகள் தான்.
இன்னும் ஒயிட் கலர்னு கருப்பு இருக்கு பாரு.
அதான் கருப்பு வெள்ளை நிறையா பறவை இருக்குங்க இந்த தீவில் மட்டுமே.
இது ஒரு சின்ன தீவு மாதிரி.
அப்பா, இது சின்ன தீவு, ஜூம் பண்ணி பார்த்ததுனால தெரியுது.
இதில்
அவ்வளோ தூரத்தில் அந்த தீவில் அவ்வளோ பறவை இருக்குங்க. அப்பா,
அங்கே இங்கெல்லாம் தெரியாது உனக்கு. அவோ
இன்னும் அங்கெல்லாம் இருக்குது நிறையா தீவு. அதுலேயும் சாயந்தர டைமாக இப்போ தான் வருதுங்க எல்லாம்.
கீழே ஒன்று படுத்து கீழே ஒரு கலரில் இருக்கு, கருப்பு கலர் பூரா கீழே இருக்கு பாரு. அப்புறம் பறக்குது.
ஆ, அவ்வளோ பறவைங்க. ஜூம் பண்ணி நல்லா காட்டுறோம் பாருங்க. அப்பா, எவ்வளோ பறவை இருக்குது.
இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு
தமிழ்நாட்டில் இருக்கிற இது ஒரு பறவை சரணாலயம்.
சரணாலயம்.
இது போல் பார்த்தீங்கன்னா பயணியர் நிலக்கொடை மாரி அப்படியே ஏரியை ஒட்டுனாப்புலேயே கரையில் இப்படி கட்டியிருக்காங்க. மக்கள் வந்து இங்கே நின்று அப்படியே அந்த பறவைகளை பார்க்கட்டும் அப்படின்ட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. இதேமாரி கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் கட்டியிருக்காங்க. நம்ம இதில் நின்று பறவைகளை பார்க்கலாம் வாங்க. எப்படிப்பா இருக்குது இடம்?
அதுதான் இருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபது பேர் ஒரே டைமில் உக்காரலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் இடம் பெருசு தான். இங்கே நின்று அப்படியே நம்ம வந்து பறவைகளை பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக அவ்வளோ பறவைகள் இருக்குது.
அது இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குன்னு மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
அதான் வெளிச்சமாக இருக்குது.
போகவும் வரவும் போகவும் வரவும் இருக்குது.
அவ்வளோ பறவைகள் இருக்குது. சூப்பராக இருக்குங்க இடமே. ஏரி தாங்க அல்டிமேட்டு. இவ்வளோ பெரிய ஏரி நம்ம அரியலூர் மாவட்டத்தில் கரைவெட்டி தான் ப பெரிய ஏரி. அதுக்கு அடுத்து சுக்கரையம் ஏரிம்பாங்க. இந்த ஏரியோட அளவு பாருங்கள். அங்கே ஒரு தீவு இருக்கா, அதுக்கு அந்தான ஒரு தீவு, இது ஒரு தீவு, இதை சுற்றிலாம் அங்கங்கே இங்கேயும் குட்டி குட்டி தீவு,
நாலு ஆறு ஒரு பத்து தீவுக்கு மேலே இருக்குது சின்னதாக.
ஏழு எட்டு தீவு இருக்குங்க மொத்தம்.
இது தனித்தனியாக இருக்கிறது.
ஆமாம்,
அப்புறம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக இருக்குது பாரு. அங்கே தெரியும் பார்த்தியா?
அது தனியாக, அது வேற.
அதில் தான் எல்லாம் இன்னும் வர்றது பூரா அதில் தங்கும் போல இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பயணியர் நிலக்கூடம் மாரி இருக்குது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம அழகாக உக்காந்துருக்கலாம். மழையே வந்துட்டால் கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி, வெயில்லையும் வந்தால் அப்படியே நம்ம உட்கார்ற மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது நல்லா.
கரையை விட்டு ஏறி உள்ளுக்கு
என்ன இந்த மாதிரி கிறுக்காமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பொது இடங்கள்ல. இதெல்லாம் கொஞ்சம் அது இல்லை வரவங்க நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு இடத்த எவ்வளோ நீட்டாக வச்சுக்கணுங்கிறது கவர்மெண்ட் வந்து நமக்கு பண்ணி தான் கொடுக்கும். நம்ம தான் சேஃப்டியாக வச்சுக்கணும். ஆனால் சூப்பராக இருக்குது. என்னப்பா அப்படியே இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லைங்க. அழகாக வந்து அப்படியே உக்காந்துக்கிட்டு இந்த சைடு பறவைகள் அப்படியே நம்ம இங்கே உக்காந்துக்கிட்டு இப்படியே பார்க்கலாம்.
பாரு. நம்ம சத்தம் என்றுட்டு உள்ளேருந்து ஒன்று போகுது.
அவ்வளோ பறவைகள் இருக்குது. இன்னும் அவ்வளோ பறவைகள் வந்து பறக்குது சூப்பராக.
எல்லாம் இதில் தங்குறது தான் வந்து பார்க்குது பாரு.
அதான் பொழுது சாய சாய போய் பொழுது நே போக போக ஒவ்வொரு பறவை கூட்டமாக ஒவ்வொரு குரூ குரூப்பாக வந்து உக்காருதுங்க. சூப்பராக இருக்குது. என்னப்பா
ஆனால் வெளிச்சத்துலேயே வந்தோம்னா நேரத்துலேயே வந்தாலும் இந்த பறவைலாம் அங்கே இருக்காது. எல்லாம் வெளியில் மேய்ச்சலுக்கு போயிருக்கும்.
இருக்காது. இப்போ ஈவினிங்கிறனால தான் வருது. சூப்பராக இருக்குங்க பார்க்கவே.
சரிங்க மக்களே, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை மழை வர மாதிரி இருக்குது. நாங்கள் அதுக்குள்ளே நம்ம வந்த கலுங்கை தாண்டி போனால் தான் பைக் எடுக்க முடியும். ஸோ நாங்கள் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த கரைவெட்டி எங்கே இருக்குதுன்னு நான் சொல்ல மறந்துட்டேன். கீழப்பழுவூர்லேருந்து வந்தீங்கன்னாலும் பக்கம்தான். அந்த கீழே கவட்டாங்குறிச்சி போகிற பாதையில் பிரிஞ்சு வந்தீங்கன்னா இந்த கரவெட்டிக்கு வரலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன ஊருன்னா கீழே வந்தோம். நாங்கள் குறுக்க வந்தோம். அப்படியே கீழப்பழுவூர்லாம் போகாமல் வெற்றியூர் குளத்தூர் வழியாக வந்து கல்லூர் பாலத்தில் ஏறி திருப்பையர் வந்து அதுக்கப்புறம் இந்த ஏரிக்கு வந்தோம். இடமே சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் டைமில்
கரையெல்லாம் பார்த்தா சும்மா இது மாதிரி ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குது.
ஊட்டி கொடைக்கானல் போல தான் இருக்குது உண்மையிலேயே. அகைன் வந்து பார்த்திங்கன்னா கலுங்கு வந்துருச்சு. தண்ணி சரிகிற இடம். அங்கே பேசுனா குரல்லாம் கேட்காது. இப்பயே பேசிடுறோம். அந்த கலுங்கை காட்டுறோம், காட்டிகிட்டே போகிறோம். போனால் கடந்து போனோம்னா நம்ம பைக் வந்துடும். பைக் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். என்னப்பா
அவ்வளோதான். பைக் எடுத்துக்காமனா நேராக வீட்டு தான்.
நேராக வீட்டுக்கு தான். அப்பாவே கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கார். ஆடு மாடெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம். பொழுது போய் ஆடு மாடெல்லாம் கட்டணும் போகணும் வரணும், நம்ம ரெண்டு பேருமே வந்துட்டா அம்மா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. போயிடலாம். கரவெட்டியை வந்து பார்த்திங்கன்னா பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்பா வந்து பைக் அங்கே இருக்குது எடுத்துகிட்டு வரேன் நீ போ அப்படின்னு சொன்னார். பைக் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருக்காரு. நான் போயிட்டுருக்கேன். ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுவும் ஈவினிங் டைமில் வந்ததுனால கொஞ்சம் பார்க்கறதுக்கு சூப்பராகவும் வெயிலாக இல்லாமல் கொஞ்ச நேரம் நின்று ரசிக்க முடிஞ்சுது. நீங்களும் வாங்க, வந்து இந்த கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தை பாருங்கள். இந்த ஏரியோட மொத்த கொள்ளளவையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்பா அப்பா இன்னும் வண்டியை தடவிட்டே இருக்கார். எப்போ வருவாருன்னு தெரில. வந்தோடனே கிளம்ப வேண்டியதான் மக்களே. மக்களே வந்து பார்த்திங்கன்னா மழையும் வந்துடுச்சு. அப்பாவும் வந்துட்டார். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மழை இறங்கிடுச்சு. மழை அதிகமாக வரத்துக்குள்ளே வீட்டுக்கு போகணும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நாங்கள் வந்து கரைவெட்டி பறவைகளை நல்லா என்ஜாய் பண்ணோம். என்னப்பா
ஆமாம், பார்த்தாச்சு. க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டாக போகலான்னு பார்த்தா மழை வர ஆரம்பிச்சு.
மழை இறங்கிடுச்சு, மழை பெய்யுதுப்பா. சரி சரிங்க மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
ஆ.
நன்றி, வணக்கம்.